ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஒரு அழகான ஒரு பூஜா ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து நான் ஆன்லைனில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். ஸோ நம்மளோட ஷாப்பில் வந்து வைக்கிறதுக்காக வந்து ஒரு குட்டியாக ஒரு pooja shelf வந்து தேவைப்பட்டது. ஸோ அது வந்து சரி நம்ம ஆன்லைனில் சர்ச் பண்ணி பார்க்கலாங்கும்போது எனக்கு இந்த மாதிரியான மாடல்ஸ் வந்து கிடைச்சது ஃப்ரெண்ட்ஸ். உண்மையிலேயே குவாலிட்டி வைஸ் நேரில் வந்ததுக்கப்புறம் பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது. நான் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா வுட் மெட்டீரியல் இருக்கக்கூடியது தான். ஸோ இது வந்து பேக் சைடில் ஓம்ங்கிற அந்த லெட்டர் இருக்க மாதிரியும், சைடில் வந்து கணபதியோட அந்த இமேஜ் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்கில் தான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ இதில் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே வந்து தனித்தனியாக வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பேக்கிங் வைஸும் ரொம்ப சூப்பராகவே வந்து பேக் பண்ணி வந்தது. நான் ஆல்ரெடி செக் பண்ணுறதுக்காக இது வந்து பிரிச்சுட்டேன். மேலே வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பேப்பர் வந்து நல்லா ரோல் பண்ணி தான் சேஃப்டி பேக்கிங்கில் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் அட்டாச்மெண்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக வரும். ரொம்ப ஈஸியாக நம்மளே வந்து எடுத்து அட்டாச் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சைடில் பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம அட்டாச் பண்ணுறதுக்கான அந்த கட்டிங்ஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக வந்து கொடுத்துருப்பாங்க. இருக்கக்கூடிய அந்த ஹோல்ஸில் நம்ம அதை எடுத்து சொருகி விட்டால் மட்டும் போதும். ஸோ இது வந்து சைடில் வரக்கூடிய அந்த அட்டாச்மெண்ட்டை. ஸோ அந்த கணபதியோட அந்த தலைப்பகுதி மட்டும் இருக்க மாதிரி நான் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ வீட்டில் குட்டியாக வந்து pooja shelf வைக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா இது போல் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் வாங்கினது வந்து அமேசானில் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பது ரூபாய் என்னோ தான் வந்தது. ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு ரொம்ப குவாலிட்டியான ப்ராடக்ட்னே சொல்லலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு சின்னதாக லைட் ஃபிட் பண்ணுற மாதிரியான அந்த ஹோல்ஸ் கூட மேலே வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டு சைடு மட்டும் நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். இதுக்கு அடுத்து மேலே வந்து கோபுரம் போலவும் வரும். கீழே சின்னதாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லை திங்ஸ் வைக்கிற மாதிரி ஷெல்ஃப் மாதிரியும் கொடுத்துருந்தாங்க. அதுக்கு ஒரு குட்டியாக ஒரு டோரும் வந்து வரும். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, மேலே இருக்கக்கூடிய அந்த இடத்துல வந்து சின்னதாக ஒரு ஹோல் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம தேவைப்பட்டால் லைட் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். பட் இதில் வந்து லைட்லாம் வரல, வெறும் அந்த இந்த pooja shelf மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து வரும். அது கூட அதை லாக் பண்ணுறதுக்கு குட்டி குட்டி லாக் வந்து இதே வுட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தேவைப்பட்டால் நம்ம கம் வச்சும் ஒட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்லை நம்ம திரும்பவும் பிரிச்சுட்டு வேறு ஏதாவது இடத்துல வந்து ஃபிட் பண்ணோம் அப்படின்னாலுமே நம்ம க பிரிச்சுக்கலாம். நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த குட்டி குட்டியாக அந்த வந்து லாக்கும் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வச்சு நம்ம லாக் பண்ணும்போது எதுவும் கழண்டு வராமல் நல்லா ஸ்டிஃபாக வந்து நிற்கும்.
ஸோ நான் வந்து முன்பக்கம் இந்த மாதிரி கோபுரம் அ இருக்க மாதிரி அதில் வந்து அந்த கலசம், ஸ்வஸ்திக் சிம்பல்லாம் இருக்க மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருந்தேன். நான் சொன்னேன் இல்லைங்களா, கீழே வந்து ஒரு குட்டியாக வந்து ஒரு ட்ராப்ல கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நம்ம அ கற்பூரம், அ அதே மாதிரி திரி பாக்கெட் இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்கள் மட்டும் வைக்கலாம். ரொம்ப பெரிய அ பொருள்லாம் எதுவும் வைக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபுல்லாகவே அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ஷாப்பில் வந்து வச்சாச்சு. ஸோ இதுதான் அதோட ஃபைனல் லுக் ஃப்ரெண்ட்ஸ். நான் சொன்னேன் இல்லைங்களா, ஒரு சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் வந்து நம்ம இது இந்த pooja shelf வந்து வைக்க முடியும். ஸோ நான் வந்து நம்மளோட மெயின் ஷாப்பில் வந்து மற்ற சாமி ஃபோட்டோஸ்லாம் இருக்கறனால நான் இங்கே வந்து குட்டியாக ஒரு அ முருகர் படம் மட்டும்தான் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து இது கரெக்டாக இருக்கும். நம்ம விளக்கு ஏற்றுறது வந்து மேலெல்லாம் வந்து வச்சு ஏற்ற முடியாது. நம்ம கீழே வந்து வச்சு ஏற்றிக்கலாம். ஏன்னா அது மேபி அந்த ஹீட் அங்கே பட்டால் கூட ஆ ஏதாவது ஆயிருமோ அப்படின்ட்டு நான் வந்து கீழே தான் வந்து வச்சுருக்கேன். பட் பார்க்கறதுக்கு லுக் வைஸ் ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் லைட்டிங்லாம் வச்சு நம்ம ஆ இதை செட் பண்ணும்போது இன்னும் ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஃபைனலாக வாங்கும்போது சின்ன ஒரு சந்தேகம் இருந்தது. பட் ஆனால் ஃபிட் பண்ணி ஃபோட்டோலாம் வச்சு டெக்கரேட் பண்ணும்போது ரொம்ப சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஐநூறுரூவாய்க்கு ரொம்ப ஒர்த்தான ப்ராடக்ட்னே சொல்லலாம். குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.